பாட்டாளி மக்கள் கட்சியில தனது மூத்த மகள் ஸ்ரீகாந்திமதிக்கு முக்கிய பதவியை கொடுக்க முன் வந்திருக்கிற டாக்டர் ராமதாஸ் கூட்டணி தொடர்பாகவும் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் வந்து இன்னைக்கு முடியும் நாளைக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக இந்த மோதல் முடிவுக்கு வரவே இல்லை. இரண்டு பேரும் வந்து ஒருவரை ஒருவர் குற்றஞ்சாட்டுறது, குறை சொல்றது அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இதுக்கு இடையில என்ன பண்ணாங்கன்னா அதிமுகவும் அன்புமணியை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை சரி செய்யுங்க, சீக்கிரம் வந்து கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி அழைப்பு விடுத்தாங்க. அதுக்கு அன்புமணியும் சரி, நான் சீக்கிரம் வந்து தேர்தலுக்கு முன்பு வந்து இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு கூட்டணிக்கு வந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி இது சொன்னாலுமே இந்த பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. ஏன்னா அன்புமணியும் இறங்கி வர்ற மாதிரி இல்லை, டாக்டர் ராமதாஸும் இறங்கி வர்றது மாதிரி இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த மோதல் வந்து தொடர்ச்சியா நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி தரப்பு தனியாகவும் டாக்டர் ராமதாஸ் தரப்பு தனியாகவும் தான் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இவர் ஒரு கூட்டணியில இருந்தாருன்னா இவர் ஒரு கூட்டணியில இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அன்புமணி மீதான குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியா கூறிக்கிட்டு இருக்க ராமதாஸ் வந்து இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான முடிவை எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா டாக்டர் ராமதாஸ் என்ன பண்ணாருன்னா இப்போ வந்து அன்புமணிக்கு வந்து சில கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு வந்து ஒரு பதினாறு கேள்விகளை வந்து அனுப்பியிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு வாரத்துல வந்து விளக்கம் கொடுக்கணும், இல்லைன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து அன்புமணி தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த மாதிரியான விளக்கத்தையுமே வந்து கொடுக்கல. ஆனால விரைவில் வந்து அஹ் அன்புமணி வந்து ராம் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகுது. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டா யார் அந்த இடத்துக்கு, அதாவது செயல் தலைவர் பதவிக்கு நிறுத்தப்படுவார் அப்படின்னா டாக்டர் ராமதாஸோட மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதியை தான் வந்து அந்த பதவிக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் நியமிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. ஏன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் மாநாட்டிலையும் சரி, அதுக்கு முன்னாடி நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அன்புமணி இடம்பெறாத சூழ்நிலையில அந்த இடத்துல எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ காந்திமதியை தான் உட்கார வச்சு டாக்டர் ராமதாஸ் அழகு பார்த்தார். குறிப்பா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் மாநாட்டுல வந்து முதல் தீர்மானத்தையே மகள் ஸ்ரீ காந்திமதியை வச்சுதான் வாசிக்க வச்சார். இந்த அளவுக்கு வந்து ஸ்ரீ காந்திமதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுனால பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீ காந்திமதியை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து ராமதாஸை சந்திக்க போறாங்கன்னா முதல்ல அவங்க சந்திக்கிறதே வந்து ஸ்ரீ காந்திமதியை தான் சந்திச்சு அவருக்கு ஒரு மரியாதை செஞ்சுட்டு தான் வந்து ராமதாஸை சந்திக்கிறார். இதை வந்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். இப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து ஸ்ரீ காந்திமதிக்கு ஒரு முக்கியமான இடம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து உறுதி செய்யற வேலையில வந்து ராமதாஸ் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இந்த கேள்விகளுக்கு, அதாவது டாக்டர் ராமதாஸ் கேட்ட அந்த பதினாறு கேள்விகளுக்கு ஒரு வாரத்துல வந்து அன்புமணி வந்து பதில் சொல்லலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அவரை வந்து செயல் தலைவர் பதவியில இருந்து நீக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து காந்திமதியை அமர வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முடிவுல இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அடிப்படையில செயல் தலைவர் பதவியில ஸ்ரீ காந்திமதி அமர வைக்கப்பட்டார்னா அதன் அடிப்படையில கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் தொடங்குறதுக்கு டாக்டர் ராமதாஸ் முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அன்புமணி வந்து தீவிரமா வந்து அதிமுக பாஜக தரப்பு கிட்ட தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில நம்ம அந்த பக்கம் போக வேணாம், நம்ம வந்து திமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு அவங்க இது பண்ணும்போது அவங்க கூட்டணிக்காக வந்து இவர் என்ன சொன்னார்னா எடப்பாடி பழனிசாமி அந்த பத்து சதவீத பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து இது பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்புதல் கொடுத்தாரு. ஆனா அவரோட ஆட்சி காலத்துல அதை வந்து செயல்படுத்தவே இல்லை. வெறும் வந்து இது பண்ணும் அறிவிப்பு அந்த கெசட்ல ஏத்துனதை தவிர வேற எந்த மாதிரி நடவடிக்கையுமே எடுக்கல. அவர் நினைச்சிருந்தா அந்த விஷயங்களை செஞ்சிருக்கலாம். அப்ப அவர் திட்டமிட்டு நம்மளை கூட்டணிக்காக மட்டும்தான் அவர் வந்து இந்த வேலைகளை பண்ணார் அப்படிங்கிறது ராமதாஸோட ஒரு குற்றச்சாட்டா இப்ப கூடப்படுதா சொல்லுது. ஆனால் திமுக நினைச்சா கண்டிப்பா வந்து இந்த இதை வந்து செய்வாங்க. அதாவது திமுக எப்பவுமே ஒரு விஷயத்த வந்து ரொம்ப செய்யறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா அதை செய்வாங்க. இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து திமுக சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம அதை செஞ்சிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஏமாத்திருக்க மாட்டாங்க. அதனால நம்ம இந்த முறை வந்து திமுக கூட்டணிக்கு போறதுக்கு தான் சரியா இருக்கும். நம்ம வந்து இந்த டிமாண்டை வந்து ஸ்டாலினுக்கிட்ட வைப்போம். அவர்கிட்ட ஸ்டாலின் வந்து இது சம்பந்தமான ஒப்புதல் கொடுத்துட்டாருன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் கூட்டணி சம்பந்தமா பேசுறதை பத்தி நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல வந்து டாக்டர் ராமதாஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் ராமதாஸோட இந்த இதுக்கு வந்து ஒரு பச்சை கொடி காட்டுறதுக்காக சொல்லப்படுது. ஆனா கூட்டணியை வந்து உடையாம வந்து பாத்துக்கணும் அப்படிங்கறதுனால அவர் ரொம்ப தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டு வர்றதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா வந்து திமுக கூட்டணியில பாஜகவோ பாமகவோ வந்தா நான் கூட்டணியில இருந்து வெளியேறுவேன் அப்படிங்கிற மாதிரி திமு திருமாவளவன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுக கூட்டணிக்கு வந்தா திருமாவளவன் வெளியில போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல அவரை வெளியில போக விடக்கூடாது. அப்ப அதனால சமரசம் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய திமுக ராமதாஸையும் திருமாவளவனையும் மீண்டும் சந்தித்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்கான வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறதா இருக்கு சொல்லப்படுது. அதனால தேர்தலின் போது அன்புமணி தரப்பு, ராமதாஸ் தரப்பு என இரண்டு தரப்பா உடஞ்சுதான் பாமக வேலை பார்ப்பாங்க, தேர்தலில் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் இதுக்கு வந்து காலம்தான் பதில் சொல்லணும். நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.